வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம்.
Welcome to great Kirikalan magic show.
Yuva அட்ராசிட்டிஸ்க்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன்.
ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
நம்ம இப்போ வரிசையாக ரீல்ஸ் வீடியோஸ்லாம் நிறையா பார்த்துட்டு இருக்கோம். ரீல்ஸில் என்னென்ன அட்ராசிட்டிஸ் நடக்குதோ அது எல்லாத்தையும் நம்ம யுவாஸ் அட்ராசிட்டிஸில் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆஹா.
இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Bell பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்க எறும்பு கூட யாரையுமே கடிக்காதுடா.
உன் சௌரியம் வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரியம்.
மாஸ் கமெண்ட்ரி என்னையா இது?
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
எப்படிப்பட்ட பாட்டு! எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். ஆமா, உண்மையாவே எறும்போட மைண்ட் வாய்ஸ் அதுவா தானே இருக்கும்.
கொஞ்சம் வழி விடுங்க. நடு ரோட்ல நீங்க இந்த மாதிரி பண்றதெல்லாம் என்னால பார்க்க முடியல சார். ஆல்ரெடி எனக்கு பொண்ணு கிடைக்கல, வயசு வேற 30 தாண்டி 35 ஆக போகுது. மனசு ரொம்ப நோந்து போயிருங்க. அதனால நான் போனதுக்கு அப்புறம் எதா இருந்தாலும் நீங்க வைங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா யாருக்கெல்லாம் கை கால் மூட்டு அந்த எலும்பெல்லாம் உடஞ்சிருக்கு? அப்படி உடஞ்சி மாவு கட்டு போட யாராவது போயிருக்கீங்களா? போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கான்னு பாருங்க, பார்த்துட்டு வாங்க.
ਕੱਲ ਮੈਨੂੰ ਇੱਕ ਕੁੜੀ ਮਿਲੀ ਜਿਹਦੇ ਗੱਲਾਂ ਦੇ
அவன் கைப்பாட்டுக்கு நல்லாவாது இருந்திருக்கும். அந்த கையை போட்டு உட இப்படி இப்படி ஒதுக்கி அப்படி ஒதுக்கி கையை இருந்த ஷேப்பை விட்டு மாறி மாறி டிசைனாலடா இருக்கு. எங்கடா இருக்கீங்க நீங்க இப்படி வைத்தியர்களா? நீதாயா வைத்தியர் அப்படிங்கிற மாதிரியே இருக்கே. காதல், காதலை பத்தி இப்ப பேசலாமா?
லவ்வா லவ்.
காதல் அப்படின்னோடனே எடுத்தோடனே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, காதலுக்கு கண் இல்லை. உண்மையாவேங்க, உண்மையான அன்பு இருந்தால் என்ன வேணும்? அதை இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக பார்க்குறேன். பட் கடைசியில் ஒருத்தர் வெறுப்பாக இருக்காது, அது நம்ம பார்க்க வேண்டாம். வீடியோ பார்த்துடலாமா?
புழிஞ்சு புட்டியே உள்ளார ஓடி வந்து உறைஞ்சு புட்டியே கண்ணால.
இந்த மாதிரி தனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற விரக்தியில நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பல்லு இருக்கவன் பக்கோடா சாப்பிட்றான்,
உனக்கு அமையுது, எனக்கு அமையல,
அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு போயிட வேண்டியதுதான். மாமியார் மருமகள் அப்படின்னாலே எப்பயுமே ஒரு கான்ட்ரவர்சி தான்.
அதில் என்ன டாபிக் எடுத்தாலுமே அது வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். பொதுவாக என்ன சாப்பாடு செய்கிறது அப்படிங்கிறது எல்லார் வீட்லேயும் பொதுவாக உள்ளது. அதே மாமியார் மருமகள் கேட்டுக்கிட்டா எப்படி இருக்கும்?
என்னடா குழம்பு வைக்கலாம்?
அத்தை, சமைக்க போறேன், என்ன சமைக்கட்டும்?
பாரா, டவுன்காரிக்கு சமைக்க கூட தெரியுதா? என்னமா சமைக்க போற?
இட்லி அத்தை.
இட்லி வேண்டாம், பூரி பண்ணிரு. என் பையனுக்கு பூரி தான் பிடிக்கும்.
பூரி தான் நேத்தே சமைச்சாச்சுல அத்தை.
அப்புறம் எதுக்கு வந்து என்ன கேக்குற?
என்ன சமைக்கணும்னு கேட்டது தப்பா அத்தை?
ஏய் மென்டல் ஆடி நீ என்கிட்ட வந்து என்ன கேட்ட?
என்ன சமைக்கணும்னு கேட்டேன்.
என்ன சமைக்க போற?
இட்லி அத்தை.
அப்புறம் எதுக்கு வந்து என்ன கேக்குற? நீயே செய்ய வேண்டியதானே.
என்ன சமைக்கணும்னு கேட்டது தப்பா?
லூசாடி நீ, நீ லூசா நான் லூசா? அவ்வளவு பார்த்தாலும் ஏன்டி வந்து என் மண்டையை இப்படி காய வைக்கிற?
இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு இப்படி கத்துறீங்க?
கத்தனா நான் கத்தனா? உனக்கு என்னை பத்தி கத்துற மாதிரி தெரியுதா? நான் கத்தனா? நான் கத்தனா? பாரு, என் பையன் வேண்டாம், அவனே கேளு. டேய் அருணே, என்ன கேளுற அவள?
என்னம்மா?
என்ன சமைக்கணும்னு கேட்டேன், தப்பாங்க?
இதுல என்னம்மா தப்பு இருக்கு?
ஏய், என்கிட்ட வந்து என்னடி கேட்ட?
என்ன சமைக்கணும்னு கேட்டேன்.
என்னடி சமைக்க போற?
இட்லி அத்தை.
அப்புறம் எதுக்கு வந்து என்ன கேக்குறா?
இதுல என்னம்மா தப்பு இருக்கு? எனக்கு இட்லி வேணாம், பூரி செஞ்சிருங்க.
ஏய், என்ன சமைக்க போற?
இட்லி அத்தை.
இப்பதான் என் பையன் பூரி வேணும்னு கேட்டான்.
பூரி தான் நேத்தே சமைச்சாச்சுல அத்தை.
ஐயோ கடவுளே, என்ன யாரும் மென்டல் ஹாஸ்பிடல் விடுங்க.
கடைசியில் மாமியார் பேச்ச மருமக கேட்க மாட்டாங்க, மருமக சொல்கிறத மாமியாரும் கேட்க மாட்டாங்க. யாரு பார்த்த வேலைடா இது? நாய்க்கு ஏன்டா சரக்கு ஊற்றி விட்டீங்க? ஐயோ போதையில் தள்ளாடுதே. நீங்களும் பார்த்துட்டு வாங்க வேகமா.
ஏ டாமி எந்திரி. ஏய்
அட்டன் டேத்துல ஆஃப் சாப்பிட்டுக்கண்டா ஆஃப். ஆனா வீடு எங்க இருக்குதான் தெரியல. யாராவது வீட்டுல ஒண்ணு
வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறுப்பின்றாரு.
பின்னட்டும் பின்னட்டும்.
என்ன இன்னைக்கு போத புடனி வரைக்கும் ஏறுது? இப்படியே வெளியில போய் கேவலப்படுறதுக்கு கண்ணசர அப்படியே பாய வச்சு படுத்துட்டோம்னா காலையில போய் ஜோலியை பாத்துக்கலாம்.
லெஃப்ட் கால சைடு வாங்க.
நாங்கெல்லாம் ஆடி பார்ப்போம்ல, வேணாம்டா, அது உங்களை என்னடா பண்ணுச்சு? எல்லாருக்குமே வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அதாவது விழுந்து வாடுறது. நல்லா போயிட்டே இருப்போம், திடீர்னு நம்ம விழுந்து புதையல் எடுப்போம்.
அந்த லட்சத்துல ஆக்கிட்டாங்களே, ஐயோ.
இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லார் வாழ்க்கையிலுமே நடந்திருக்கும். அந்த மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வுகள் தான் பார்க்குறோம். ஒருத்தர் கொடுக்குறாரு பாருங்க, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அதுதான் அதுல இன்னும் நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட்.
நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க.
Next. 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 Next.
姐，生日快乐！
Next. Next.
இந்த மாதிரி யாரெல்லாம் விழுந்து வாரி புதையல் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இந்த வீடியோக்கு நான் என்ன இன்ட்ரோ கொடுக்கறது, நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் காதல். யார் வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். வரலாம். ஏன்னா காதல், அவ்வளோதான். இதை அப்படியே விட்டு அடுத்த வீடியோவுக்கு போயிடுவோம். நமக்குன்னு எப்பயுமே ஒரு நண்பர் கூட்டம் இருக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஸில் சில பேர் நமக்குன்னே எனக்குன்னே வந்திருக்கீங்களாடா அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருப்பாங்க. அதாவது நம்மளை போட்டு உரண்டை இழுக்கிறது, எப்போ பார்த்தாலும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறது தான் அவங்களோட வேலை. அது வந்து ஜாலிக்காக தான். அப்படி இங்கே ஒரு ஃப்ரெண்டு அவரோட ஃப்ரெண்டை ஜாலி பண்ணிட்டு இருக்காரு. என்ன ஜாலி பண்ணுறாருன்னு பார்க்கலாமா? ஜேசிபியில் ஏற்றி கிருட்டு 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 சுத்துனாரு பாருங்க. பாவங்க, அந்த மனுஷனுக்கு தலை கிருகிருன்னு வந்திருக்கும்ல.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஏயா நீங்க பண்ணுன்னு நினைச்சு பண்ற காரியம்லாம் எங்களை தான் பாதிக்குது, அது ஏன் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்றதுக்கு ஒரு காட்டுக்குள்ள போய் பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடா ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. அது யாருன்னு பார்க்கலாமா?
Happy birthday Jayabin, happy birthday to you, happy birthday.
ஓடிட்டல்ல வரட்டா மாமே டொர்னு தூக்கிட்டு ஓடிருச்சு. இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். இந்த மாதிரி குரங்குகள்லாம் அதிகமாக இருக்கிற இடத்துல நம்ம ஏதாவது ஒன்று வச்சுருந்தா போதும், உடனே அது பிடுங்குறதுக்கு தான் வரும். அதுக நம்ம இருக்கிற இடத்துக்கு வரல, நம்ம தான் அதுக இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அதுகளை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு போட்டோம், என்ஜாய் பண்ணட்டும் விடுங்க, அவங்க பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிட்டு போட்டோம், அவ்வளோதானே.